சற்றுமுன் வெளியான தகவல். ரூபாய் 3000 கட்டணத்தில் அரசு மருத்துவக் கல்லூரியில் படிக்கலாம். 17 படிப்புகளுக்கு உடனே விண்ணப்பியுங்கள். அதாவது மருத்துவம் படிக்க வேண்டும் என நினைப்பவர்களின் முதல் சாய்ஸ் MBBS படிப்பாக உள்ளது. ஆனால் மருத்துவத்துறையில் பல்வேறு படிப்புகள் உள்ளது. ஒரு மருத்துவமனை முறையாக இயங்குவதற்கு பல்வேறு பிரிவுகளில் ஆட்கள் தேவைப்படுகிறது. பரிசோதனை முதல் ஆய்வகங்கள், தொழில்நுட்பம், சிகிச்சை, டயாலிசிஸ், பார்மசி உள்ளிட்ட பல்வேறு துறைகள் கொண்டு இயக்குகிறது. இந்த வகையில் தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரியில் 19 வகையான துறை மருத்துவ படிப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. நீட் தேர்வு இல்லாமலும் மருத்துவம் படிக்க முடியும். தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரி MBBS மட்டுமின்றி பல்வேறு வகையான துறை மருத்துவ படிப்புகளும் வழங்கப்பட்டு வருகிறது. 12ஆம் வகுப்பு மதிப்பெண்களின் அடிப்படையில் இப்படிப்புகளுக்கு மாணவர் சேர்க்கை ஒவ்வொரு வருடமும் நடைபெறுகிறது. நர்சிங், பார்மசி அல்லாமல் 17 துறை மருத்துவ படிப்புகள் உள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.